ஓம் சக்தி மாகாளி ஓங்காரி திரிசூலி, ஓம் சக்தி மாகாளி ஓங்காரி திரிசூலி.
உலகாலும் என் தாயி மலையனூரில் கோயில் கொண்ட அங்காளி, மலையனூரில் கோயில் கொண்ட அங்காளி. ஊனாகி உயிராகி தெவிட்டாத தேனாகி, ஊனாகி உயிராகி தெவிட்டாத தேனாகி.
தாயே உன் புகழ் மாலை என்னாலும் மறவேனம்மா.
கரண்ட மகுடாம் தேவி நட்டஞ்சுதம் சதபுரம் தமர்க தமர்க பாசகபாலஞ்ச சூலம் சவியகரம் தாத சைனபாதம் வாமபதஞ்ச குஞ்சுதம் ஷாமலம் சர்வபுஜாங்கம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நமஸ்தே நமஸ்தே. அத்தே பூரியத்தயவன சகல விநாசனம் விஜயசாயாசியாம் சுபரியமானி தர்ம பத்தினிகேச சமஸ்த மங்களம் அபிவிருத்தி ஆர்த்தவிஷ்ட கம்யார்த்தம் சித்தியார்த்தம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நமஸ்தே நமஸ்தே. ஓம் சுப மங்களா சுப மங்களாங்காளிகாஷ்டமண்டாங்கரிதி மண்டல மதாங்கதி கோத்தசுசாயமாம் தாண்டேஸ்வரன் மலையனூர் அங்காளீஸ்வரி நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. ஓம் மாய் அங்காளீஸ்வராய நம, ஓம் நாசத்தாய நம, ஓம் கிரியாசத்தாய நம, ஓம் தாண்டேஸ்வராய நம, ஓம் மலையனூர் அங்காளீஸ்வரி கற்பகம் சமர்ப்பியாமி. ஓம் சுப மங்களா சுப மங்களாங்காளிகாஷ்டமண்டாங்கரிதி மண்டல மதாங்கதி கோத்தசுசாயமாம் பூங்கவனத்தம்மாள் நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. அங்காள பரமேஸ்வரி நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. துர்கா அம்மா நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. பெரிய ஐத்தாயி நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. ஜடாமுனீஸ்வரன் நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. ஓம் மாய் அங்காளீஸ்வராய நம, நாசத்தாய நம, ஓம் கிராசத்தாய நம, ஓம் தாண்டேஸ்வராய நம, ஓம் மலையனூர் அங்காளீஸ்வரி கற்பகம் சமர்ப்பியாமி. ஐயப்பன் நமகர்ணம் நமஸ்தில்லா குங்கு மல்லிகா ஜகி. ஓம் அரோகர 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 பேரால் பிரித்தங்காளி பெரிய தெய்வமாய் மறி செய்தோம் மதிய விதியும் நீயாகும் ஆறாத்திரம் வைக்கிடுவாய் ஆதியானங்காலை அதே வேத முதலாகி நின்ற மெய்ப்பொருளே மின்னொலியே ஆதி பராபரியே அம்பிகையே ஜோதியே அண்டரெல்லாம் போட்டும் பொருளே அரணுங்கே எந்திசைக்கும் தாயான ஈஸ்வரியே தென்னில் வந்து அமுதே என்று மாறாமல் சிந்தை தென்னிலே உரன் செல்வியே மாயான் தனக்கில்லையே பிரகாசமது பாடகம் தண்டை குலசும் பச்சை வைப்பினும் இச்சையாய் என்றட்ட பாத சிலம்பு ஒளியும் முத்து மூக்கிட்டும் சத்தன பதக்கமும் மோகனக்கல் மாலை அழகும் மாயவன் தங்கைனி மரகத வல்லினி மாயா சுரூபினி மகேஸ்வரானினி தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி ஆதி மகமாயினி ஆனந்த வல்லினி அழகான பதியிலே புகழாக வாழ்ந்திடும் அதிகாரி அன்னை உமையே கும்பிட்ட மக்களுக்கு கோடி வர நீ கூடம்மா வாழ்த்து வருவாரம் வரம் கொடுப்பதும் வாரம் இருப்பு பொருளும் ஜாமல் மசானகரை சத்திய சத்திய பிறந்தாலும் சாதிய உனக்கு ஆகாதோ. ஆதிமணி உகமதியில் எரிகின்ற சோழகையில் அரசாட்சி செய்தவளும் நீ அங்காளி தாயே என்ற அகமதியிலிருந்து பொங்குமுடன் வாக்கருள்வாய் பொற்கொடியே மங்களமாய்.
மேல மேல.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயிலில் பங்குனி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் இன்று இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்ற பின் பக்தர்கள் சாமி தரிசனத்துக்கு அனுமதிக்கப்பட்டனர். உற்சவர் அங்காள பரமேஸ்வரி சர்வ லோகேஸ்வரி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்.